1884ஆம் ஆண்டு நம் நாட்டில் கடுமையான பஞ்சம், பட்டினி சாவு சுமார் 50 லட்சத்தை தாண்டியது. பசியால் எலும்பும் தோலுமாக மாறிவிட்ட குழந்தைகளுக்கு ஒருவேளை சாப்பாடு கூட இல்லாத நிலைமை. அதனால் அமெரிக்காவைச் சேர்ந்த கிறிஸ்தவ அமைப்புகள் நமக்கு மருத்துவ சிகிச்சை, உணவு தருவதற்காக கப்பலில் இந்தியா வந்தன. அப்படி நம்முடைய ராணிப்பேட்டைக்கு வந்தவர்தான் டாக்டர் ஜான். இவரது 14 வயது மகள்தான் ஐடா ஸ்கடர். ஒரு நாள் இரவு கதவு தட்டப்படுகிறது. ஐடா கதவை திறக்கிறார். ஒரு பிராமணர் நின்று கொண்டிருந்தார். அம்மா, என் மனைவி பிரசவ வலியால் துடிக்கிறாள், உதவி வேணும், உடனே வாங்க என்று பதறுகிறார். ஐடாவோ, நான் டாக்டர் இல்லை, என் அப்பா தான் டாக்டர், கொஞ்சம் இருங்க, அவரை எழுப்புறேன் என்றார். இல்லைம்மா, என் மனைவிக்கு 16 வயசு தான் ஆகுது, நாங்கள் பிராமணாளுங்க, பெண்ணை ஒரு ஆம்பளத்தோட அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்லிவிட்டு கிளம்பி விடுகிறார். கொஞ்ச நேரத்தில் ஒரு முஸ்லீம் நபர் கதவை தட்டுகிறார். மனைவிக்கு பிரசவ வலி என்பதால் உடனே வருமாறு அழைத்தார். ஐடா தன் தந்தையை பற்றி கூற, வேண்டாம்மா, நாங்கள் இஸ்லாமியர்கள், எங்கள் வீட்டு பெண்ணை ஆண்கள் பார்க்கவே கூடாது என்று அவரும் சோகத்துடனே திரும்பிவிடுகிறார். அந்த பெண்களுக்கு என்ன ஆச்சோ என்று இரவெல்லாம் பதட்டத்துடன் துடித்து பதறுகிறாள் ஐடா. மறுநாள் காலை அந்த கர்ப்பிணிகளின் சடலங்கள் தன் வீட்டை கடந்து கொண்டு செல்லப்படுவதை பார்த்து அதிர்ந்து போய் தேம்பி தேம்பி அழுகிறாள் ஐடா. என்ன தேசம் இது, பெண்களை படிக்க வைக்க மாட்டாங்களாம், ஆனால் பெண்ணுக்கு பெண்தான் பிரசவம் பார்க்க வேண்டுமாம். இந்த நாட்டில் பெண்களை படிக்க விடவில்லை என்றால் என்ன, நான் படித்துவிட்டு வந்து இந்த பெண்களை காப்பாற்றுவேன் என்று சபதமேற்று அமெரிக்கா சென்று படிக்கிறார், டாக்டர் ஆகிறார். இதனிடையே சக நண்பர் ஒருவர் ஐடாவை காதலிக்கிறார். ஆனால் ஐடா அந்த காதலை நிராகரிக்கிறார். மருத்துவம் படித்து முடித்ததுமே அமெரிக்காவிலேயே மிகவும் நல்ல வேலைவாய்ப்புகள் வந்தன. ஆனால் ஐடா அதையும் நிராகரிக்கிறார். தமிழகத்தில் இறந்து போன அந்த கர்ப்பிணிகளின் சடலங்கள் மட்டுமே அவர் கண்முன் வந்து போயின. ஆனால் வெறும் படிப்பை மட்டும் வைத்துக்கொண்டு எவ்வளவு பேரை தமிழ்நாட்டில் காப்பாற்ற முடியும் என்று நினைத்து ஒரு ஆஸ்பத்திரி தேவை என்பதை உணர்கிறார். பல நாடுகளில் இந்தியாவின் அவலத்தை சொல்லி பிச்சை எடுக்காத குறையாக நிதி உதவி கேட்கிறார். ஓரளவு நிதியும் சேர்கிறது. இனி ஒரே ஒரு கர்ப்பிணி பெண் கூட சாகவிட மாட்டேன் என்று உறுதியுடன் 1900 ஆண்டு ஜனவரி மாதம் தமிழகத்தில் மீண்டும் கால் பதிக்கிறார் ஐடா. ஆஸ்பத்திரி கட்டும் பணியை ஆரம்பிக்கிறார். படாத பாடுபட்டு இறுதியில் 40 படுக்கை வசதியுடன் அந்த மருத்துவமனை ஒரு வழியாய் கட்டி முடிக்கப்பட்டுவிட்டது. பெண்ணுரிமை என்ற பேச்சுக்கே இடமில்லாத நேரத்தில் பெண்களுக்காகவே ஒரு மருத்துவமனையே கட்டி முடித்தார் இளம்பெண் ஐடா. அதுதான் ஆசியாவிலேயே தனிப்பெருமை வாய்ந்தது. நூற்றாண்டையும் கடந்து இன்றும் பிரம்மாண்டமாய் நிற்கும் வேலூர் CMC ஆஸ்பத்திரி. ஐடாவின் பணி இத்துடன் முடியவில்லை. அந்த பகுதியில் உள்ள ஒவ்வொரு வீட்டு கதவையும் தட்டி உங்கள் வீட்டு இளம்பெண் பிள்ளைகளை படிக்க அனுப்புங்கள் என்று கெஞ்சி கூத்தாடினார்.
இறுதியில் 5 இளம்பெண்களை மட்டுமே அவரால் திரட்ட முடிந்தது. அவர்களுக்கு மருத்துவ பயிற்சி தந்து முறைப்படி தேர்வு எழுதி தேர்ச்சியும் பெற வைத்தார் ஐடா. இவர்கள்தான் நம் தமிழகத்தின் முதல் 5 நர்சுகள். நம்முடைய பெண்கள் மருத்துவம் படிக்க விதை போட்டதே இந்த ஐடா தான் என்பதை எத்தனை பேர் நன்றியுடன் என்று நினைத்து பார்க்கிறார்களோ தெரியவில்லை. ஆனால் யார் இந்த பெண்? இவர் ஏன் நமக்காக அழுதார்? இவர் ஏன் நமக்காக உருகினார்? இவர் ஏன் நமக்காகவே கடைசி வரை வாழ்ந்தார்? எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து நம் தமிழ்நாட்டுக்காக தன் வாழ்க்கையை மொத்தமாக அர்ப்பணித்த ஐடா அன்னை தெரசாவுக்கே வழிகாட்டி என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆனால் ஒரு பெண் தனியாளாக நின்று ஏற்றிய மெழுகுவர்த்தி இன்று பிரகாசமாக உலகத்தரத்தோடு வேலூரில் இன்னமும் ஒளிந்து கொண்டிருக்கிறது. லட்சக்கணக்கான மக்களுக்கு உயிர் தந்து கொண்டு இருக்கும் இருக்கிறது.